ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Thennaiselvam pollachi. நாங்கள் தேங்காய் உரிக்கிறவங்க. ஆனால் பாருங்கள், இந்த பட்டையில் வந்து லட்சக்கணக்கில் காய் கிடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு 3000 காய் தான் இருக்குது. இப்போ என்னத்த இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கணும் காய்.
எங்கேங்க?
ஆனால் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வெள்ளை
எங்கேங்க? எத்தனை ஆளுங்க?
இளநீ மரத்துக்கு வந்தது. அப்புறம் தேங்காயில் பூரா அந்த குறும்பையை சப்பி குறும்பை பூரா உளுந்து நோவு வந்து எல்லாமே வீணாக போச்சு.
6 மணி தாங்க இருக்கு.
மழை பெஞ்சால் அதுக்கு ஒரு தீர்வு வரும்னு பார்த்தா அந்த மழைக்கு படுறதில்ல அந்த பூச்சிக.
5 பேர் இருக்குங்க. சரி.
இந்த ஓலையில் பாருங்க, தென்னை ஓலையில் வந்து இந்த வி மாதிரி இருக்கிற பகுதியில் வந்து இந்த பார்த்திங்கன்னா எங்கள் பொழப்பே போச்சுங்க.
நேரத்துக்கு போகிற இடம் தானே. 5 பேர் 2 பேர் 3 பேர் ஆகி போச்சு.
இளநீ வந்துச்சு, உரியாளுக்கு இப்போ வேலையே இல்லை.
சரி சரி. அவரும் சேர்ந்து வந்துட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுதான் அந்த வெள்ளை. இதில் தெரியுதுங்க அந்த வெள்ளை. தென்னை மரத்தையே வளரக்கூடாமல் குறும்பை இல்லை, குறும்பு பிடிக்கிறதுக்கு பாலை வெடிக்க முடியல, வெடிக்கல.
தானுங்க.
ஓலையெல்லாம் காஞ்ச ஓலை மாதிரி இந்த மை பட்டுற மாதிரி ஆயிடுது.
பாப்பா வந்து திரும்பி போயிட்டாங்க.
தென்னை மரத்துக்கு நல்ல அழிவு.
நான் போன பரவாயில்லைங்க, ஆள் கம்மி தான் கிடச்சிருக்கு.
இந்த அரசாங்கம் இதுக்கு ஒரு மருந்து கண்டுபிடிச்சி வெளியே விட மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏழை எளிய மக்களெல்லாம் வேலை இல்லாமல் ரொம்ப பாதிப்பாக இருக்குது. ஏதோ விவசாயிகளுக்கு
இல்லை இல்லைங்க, வேலையா
தென்னை மரம் இருந்தால் போதும்னு நினச்சிதாங்க ஒரு காலத்தில். இப்போ எதுக்குடா அந்த தென்னை மரம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
அது வந்த பிறகு அந்த கூப்பிட்டு 2 3 பேர் கூப்பிட்டாங்க.
நல்லா பார்த்து ஒரு மருந்துக ஏதோ கண்டுபிடிக்கணும், இதுக்கு ஒரு தீர்வு தெரியணும். தேங்காய் நம்பி இருக்கிறவங்களுக்கு பொழப்பே இல்லை. நாங்கெல்லாம் அன்னாடு வேலைக்கு போனால் தான் சாப்பாடுங்கிற நிலைக்கு நிறைய தள்ளப்பட்டுருச்சு.
வர முடிஞ்சால்
அதனால் வேலை பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் தான் கிடைக்குது.
அப்படி
அதுவும் வந்து ஒரு 400 ரூவா கூலி 500 ரூவா கூலி தான் கிடைக்குது 2 நாளைக்கு ஒரு தடவை.
போய்
எங்களுக்கும் ஏதோ வேலையிலும் கம்மியாக இருக்குது.
வருவாங்க, போதும் பக்கத்தில் ஆள்.
என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் முழிக்கிறோம். குழந்தை குட்டிகளுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல, படிக்க வைக்க முடியல, பெரிய சிரமமாக இருக்குது.
ஆள் 3000 தான் கிடைக்குங்க.
இதுக்கு ஒரு தீர்வு வந்து உடனே
ம்.
தெரிக்கணும். இதாங்க அந்த வெள்ளை
சரி சரி. சாப்பாடு உங்களுக்கு
மரம் பாருங்கள். இப்போவே அந்த மரம் நோவு வந்து கெட்டு போக போகுது. இது பொள்ளாச்சி பகுதிங்க.
ஆ சரி.
நன்றி. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நாளைக்கு வரைக்கும் வருவீங்களா?
மறக்காமல் விவசாயத்துக்கும் எங்களுக்கு உரியாளர்களுக்கும் தென்னை மரத்தை நம்பி இருக்கும் எங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரி சரி, வாங்க வாங்க.
நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.